வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். maintenance தொடர்பானது இந்த தீர்ப்பு. என்கிட்டையும் ஒன்று ரெண்டு divorce வழக்குகள், ஒரே ஒரு domesticviolence act சம்மந்தப்பட்ட வழக்கு இருக்குது. இந்த வழக்கு எல்லாத்துலேயுமே இன்ட்ரீம் maintenance கேட்டு மனைவி மனு தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. என்கிட்ட இருக்கிற வழக்கின் சாராம்சத்தை பார்த்தோம்னா, மனைவி வந்து கணவரையும் கணவரின் குடும்பத்தாரையும் இம்சப்படுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் வழக்கு போட்டிருக்கிற மாதிரி தான் தெரியுது. இதற்கு முன்பாகவும் நான் ஒரு ஒன்று ரெண்டு வழக்குகள் வந்து இந்த domesticviolence act, இந்த divorce கேஸுகள் இதுகள்லாம் நடத்திருக்கேன். பெரும்பாலும் இது போன்ற வழக்குகள்லாம் என்கிட்ட வர்றதே கிடையாது. இப்போ என் என் சம்மந்தப்பட்ட வழக்குகளில் எல்லாத்துலேயும் இன்ட்ரீம் maintenance கேட்டு மனைவி பெட்டிஷன் போட்டிருக்காங்க. சில வழக்குகளில் மனைவி வந்து வெல் எஜுகேட்டடாக இருக்கிறாங்க, பெரிய பணக்காரர்களாக இருக்கிறாங்க, நல்ல வசதியோடு இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட maintenance கேட்டு கேஸ் போட்டிருக்காங்க. இது சம்மந்தமாக எனக்கு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக ஏகப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்ஸை பார்த்தேன். இந்த divorce, இந்த domesticviolence act சம்மந்தமாகவே கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதத்துக்குள்ளாவே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு ஜட்ஜ்மெண்ட்ஸுக்கு மேலே பார்த்தாச்சு. ஒரு ஐம்பது ஜட்ஜ்மெண்ட்ஸுக்கு மேலே எழுதி வச்சாச்சு. இந்த இன்ட்ரீம் maintenance அல்லது இந்த maintenance தொடர்பாக வெரைட்டி ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்ஸு வந்து நிறைய இருக்குது. குறிப்பாக இது போன்ற மனுக்களை நீதிமன்றங்கள் எப்படி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு நிறைய வழக்குகளில் டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த திருமண நிலை, அப்புறம் அந்த தரப்பினர்களுக்குரிய வருமானம், அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய பெற்றோருடைய வருமானம், இதையெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸுக்கு வந்து ஒரு ஆர்டரை போடணும். இன்ட்ரீம் maintenance கேட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு ஆர்டரை வந்து போடக்கூடாது. உண்மையிலேயே ரெண்டு பேர்த்துக்குரிய நிதி திறன் எப்படி, ரெண்டு பேர்த்துக்குரிய வசதி எப்படி இருக்குது, ரெண்டு பேரோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் வந்து நீங்கள் வந்துட்டு ஆர்டர் போடணும்னு சொல்லி தீர்ப்புகள் வழங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்து பதினாலு பதினாறு எஸ்சிசி பேஜ் நம்பர் எழுநூற்றி பதினஞ்சு சுனிதா காச்சவாகா வெர்சஸ் அனில் காச்சவாகா அப்படின்னு ஒரு வழக்கில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுறாங்கன்னா, மனைவி வேலை செய்து சம்பாதிப்பது, உயர்கல்வி படித்திருப்பது ஆகியவை வந்து மெயின்டெனன்ஸை கொடுக்காததுக்கு ஒரு காரணமாக கணவர் எடுத்துக்கொள்ள முடியாது. maintenance என்பது மனைவியின் சட்டப்பூர்வ உரிமை அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதே போல் அதே ரெண்டாயிரத்தி பதினேழில் உச்சநீதிமன்றம் வந்து மணிஷ் ஜெயின் வெர்சஸ் அகான்ஷா ஜெயின் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினஞ்சு எஸ்சிசி பேஜ் நம்பர் எண்ணூற்றி ஒன்று, இந்த வழக்குலையும் என்ன சொல்கிறாங்கன்னா, மனைவி படிச்சிருக்கிறா, தன்னைத்தானே பராமரித்து கொள்ளும் அளவிற்கு அவளுக்கு வருமானம் வருது அப்படிங்கிற காரணத்துக்காக கணவர் பராமரிப்பு தொகை கொடுக்க மறுக்க முடியாது, பராமரிப்பு வந்து மனைவியின் சட்டப்பூர்வ உரிமைன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இது போன்ற சில வழக்குகளை சொல்லியிருக்காங்க. அதே உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழக்கு என்னென்னா, நான் அந்த வழக்கை வந்து நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்சிசி ஆன்லைன் பேஜ் நம்பர் ஆயிரத்தி அறுபத்தாறு, குர்பிரதீஸ் தாரிவால் வெர்சஸ் அமித் ஜெயின் அப்படிங்கிற வழக்கு. இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, மனைவி திறமையானரா திறமையானவராகவும் நன்கு படித்திருப்பவராகவும் வேலை பார்க்கும் திறன் உள்ளவராகவும் இருந்தால் பராமரிப்பு தொகை கிடையாது. அதுபோல் மனைவி தாக்கல் செய்கிற அந்த இன்கம் அஃபிடவிட்டில் உண்மைகளை மறைச்சாலும் அவங்களுக்கு பராமரிப்பு தொகை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வழக்கின் தன்மை, சூழ்நிலை ஒவ்வொரு வழக்கின் சூழ்நிலைக்கேற்ப மாறுபடுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் கூட இதே உச்சநீதிமன்றம் மனைவி படிச்சிருக்கா, வேலை பார்த்துருக்கா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கணவர் பராமரிப்பு தொகை வழங்க மறுக்க முடியாதுன்னு தீர்ப்பு சொல்லிட்டு, அதே உச்சநீதிமன்றம் மனைவி நன்கு படிச்சிருக்கிறா, நல்ல வருமானம் வருது, அவள் வேலைக்கு போய் அவள் சம்பாதிக்கும் திறனுடையவாக இருக்கிறாள், அப்படி இருக்கும் நிலையில் மனைவி சோம்பேறியாக வீட்டில் இருந்து கொண்டு கணவர்கிட்ட நீங்கள் ஜீவனாம்சம் கேட்க முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்குறாங்க. அப்போது நம்ம வழக்கின் தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தீர்ப்பை எடுத்துக்கிடணும். இப்போ என்னுடைய வழக்கு ஒரு வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் பிஇ படிச்சிருக்கேன், எம்டெக் படிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு சம்பாதிக்குங்கிற அளவுக்கு எனக்கு திறன் இல்லை, வேலைக்கு போகிற அளவுக்கு எனக்கு திறன் இல்லை, என் உடல் தகுதியும் அப்படி இல்லை, அதனால் எனக்கு maintenance கொடுங்க அப்படின்னு சொல்லி பெட்டிஷனை போடுறாங்க. அப்போது தனக்கு சம்பாதிக்கும் திறன் இல்லை என்று கூறி maintenance கேட்க கேட்க முடியுமா? மனைவி கணவரிடமிருந்து பராமரிப்பு தொகை பெறுவதற்கு தனக்கு திறமை இல்லை அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்க முடியுமா அப்படிங்கிறது முக்கியமான கேள்வியாக இருக்குது. இதற்கும் நிறைய ரிலேட்டட் ஜட்ஜ்மெண்ட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பும் இது சம்மந்தப்பட்டது தான். அதாவது எது சம்மந்தப்பட்டது அப்படின்னா, மனைவி படிச்சிருக்கிறாங்க, வேலையில் இருக்காங்க, அவங்க மாதம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்படின்னு சொல்லி மனைவிக்கு பராமரிப்பு தொகை கொடுக்க கணவர் மறுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விதான். இந்த தீர்ப்பு வந்து மனைவிக்கு ஃபேவராக தான் இருக்குது. ஏன் இந்த தீர்ப்பை நான் போடுறோம்னா, இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுறாங்க, நீங்கள் ரெண்டு பேருனுடைய ஸ்டேட்டஸை பாருங்கள், ரெண்டு பேருடைய சம்பாதிக்கும் திறனை பாருங்கள், ரெண்டு பேருடைய நிதி நிலையை பாருங்கள், ரெண்டு பேருடைய குவாலிஃபிகேஷன்லாம் பாருங்கள், பார்த்து தீர்ப்பு வழங்குங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே அலை ஆல்ரெடி மனைவி வந்து இந்த வழக்கில் நான் வேலை பார்க்கேன்னு அட்மிட் பண்ணிக்கிறாங்க, நான் அந்த சம்பளம் இவ்வளோ வாங்குறேன்னு ஒத்துக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு பராமரிப்பு கொடை தொகையை கொடுங்கன்னு சொல்லி இந்த வழக்கில் உத்தரவு போட்டிருப்பாங்க போட்டிருக்காங்க. அப்போ இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றத்திற்கு ஏன் வந்து இந்த உச்சநீதிமன்றம் இந்த வ இது வழங்கியிருக்கிற தீர்ப்புகள் வந்து சரியாக தெரிவதில்லை அப்படின்னு எனக்கு புரியலை. நம்ம நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கானது முழுக்க முழுக்க மனைவிக்கு ஃபேவராக உள்ள ஒரு தீர்ப்பு தான். இந்த வழக்கில் கண்ட பெட்டிஷனர் பெயர் வந்து ரஞ்சித் குமார், ரெஸ்பாண்டன்ட் பெயர் வந்து முனீஸ்வரி என்ற சசி. இப்போ இந்த ரஞ்சித் குமார் வந்து கீழமை நீதிமன்றத்தில் தன்னுடைய மனைவி கிட்ட இருந்து விவாகரத்து கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாரு. அந்த மனுவில் அப்பியரான மனைவி வந்து தனக்கு இடைக்கால ஜீவனாம்சம் வேணும் அப்படின்னு கேட்டு ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. Section twenty four Hindu marriage act கீழே போடுறாங்க. அந்த மனுவில் மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, என் கணவர் விவாகரத்து கேட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. என் கணவர் வந்து ஒரு எம்டெக் பட்டதாரி, அவர் ஒரு அவர் வந்து ஒரு பில்டிங் ப்ரொமோட்டர், கூடவே அவர் ஃபைனான்சியர். அவர் தொழில் மூலமாக ஃபைனான்ஸுக்கு விடுவதன் மூலமாக மாதம் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறாரு. நான் வந்து லா கிராஜுவேட்டு, ஆனால் நான் ப்ராக்டிஸ் பண்ணலை. நான் தற்காலிகமாக இலவச சட்ட உதவி மையத்தில் டிஃபென்ஸ் கவுன்சிலாக வந்து நான் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பணிபுரிகிறேன். ஏன்னா வருமானம் வாங்குகிறேன், அந்த வருமானம் வந்து நான் நான் ஒரு ஸ்டாண்டர்டு லைஃப் வாழ்வதற்கு வந்து பத்தாது. அதனால் என் கணவர் வந்து எனக்கு மாதம் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா இடைக்கால ஜீவனாம்சம் வழங்க உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கோரி மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த மனுவுக்கு கணவர் வந்து ஒரு பதிலுரை போடுறார், ஒரு கவுண்ட்ரு போடுறார். அந்த கவுண்டரில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எம்டெக் பட்டதாரி அப்படிங்கிறது உண்மை, ஆனால் இப்போ எனக்கு வேலை இல்லை. நான் பில்டிங் ப்ரொமோட்டராக இருந்தது உண்மை தான், ஆனால் அந்த வேலையை நான் விட்டுட்டேன். எங்கள் அப்பா பென்ஷன் வாங்கிட்டு வர்றாரு, அந்த பென்ஷன் பணத்தில் எங்கள் அப்பாவுடைய தயவில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு வர்றேன். நானும் என் மனைவியும் சேர்ந்து ஏற்கனவே மியூச்சுவல் கன்சென்ட்டுக்காக ஒரு மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணோம். அந்த மனுவில் என் மனைவி எங்கிட்ட இருந்து எந்த பராமரிப்பு தொகையும் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ அதன் பிறகு அந்த மியூச்சுவல் கன்சென்ட்டை நடத்த அவங்க வரமாட்டேன்ட்டாங்க. அதனால் அதை டிஸ்மிஸ் ஆகி போச்சு. இப்போ வந்து அந்த மியூச்சுவல் கன்சென்ட்டில் நான் பராமரிப்பு தொகை கோர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து எனக்கு பராமரிப்பு தொகை கேட்பது அப்படிங்கிறது வந்து முரண் தடை.
என் மனைவி வந்து வேலை பார்த்துட்டு வர்றாங்க, அதன் மூலமாக மாதம் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்க. என் மனைவிக்கு அவரை பராமரித்து கொள்ளும் அளவிற்கு வருமானம் வருது, அதனால் maintenance ஏதோ கொடுக்க முடியாது, அதனால் நீங்கள் மனைவியுடைய பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கவுண்டர் போடுறார். இங்கே மனைவி என்ன கேட்குறாங்க, என் கணவருக்கு அஞ்சு லட்ச ரூபா வருமானம் வருது, maintenance கொடுங்கன்னு கேட்குறாங்க. இங்கே கணவர் அதுக்கு என்ன சொல்கிறாரு, என் மனைவிக்கு மாதம் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே இன்கம் அஃபிடவிட்டு போட்டிருப்பாங்க, அசட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸ் அஃபிடவிட்டு போட்டிருப்பாங்க. அதில் எப்படி கணக்கு காட்டினாங்க என்ன ஏதுன்னு தெரியல. என்டையர் மனுவையும் விசாரித்த ட்ரையல் கோர்ட்டு வந்து குடும்ப நல நீதிமன்றம் வந்து மனைவிக்கு மாதம் ஆறாயிரம் ரூபா இந்த கணவர் வந்து maintenance கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டிருந்தாரு. அந்த உத்தரவை எதிர்த்து கணவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறார். இந்த மேல்முறையீட்டில் கீழமை நீதிமன்றத்தில் என்ன வாதத்தை வச்சாங்களோ அதே வாதத்தை அவங்க வைக்கிறாங்க. கணவர் என்ன வாதத்தை வைக்கிறாரு, எனக்கு வேலை இல்லை, நான் பில்டிங் ப்ரொமோட்டர் வேலையை நிப்பாட்டிட்டேன், என் மனைவி வேலை பார்த்துட்டு வர்றா, மாதம் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறா, நான் எங்கள் அப்பாவோட பென்ஷன் பணத்தில் தான் காலம் தள்ளிக்கிட்டு இருக்கேன், ஆனால் கோர்ட்டு வந்து கன்சிடர் பண்ணாமல் அவார்டு கொடுத்தது வந்து தப்புன்னு சொல்லி அவர் வாதாடுறார். அதுக்கு மனைவி பதிலடி கொடுக்கும் விதமாக என்ன வாதாடுவாங்க, கீழே நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க, அவர் வந்து ஒரு ஃபைனான்சியர், அவர் ஒரு பில்டிங் ப்ரொமோட்டர், அவர் எம்டெக் படிச்சிருக்கிறாரு, அவருக்கு அஞ்சு லட்ச ரூபா வருமானம் வருது, நான் தற்காலிக பணி பணி போயிடுறேன், என் இன்கம் எனக்கு பத்தாது, நான் என் கல்யாண வீட்டில் எப்படி வாழ்ந்தேனோ அதே போல் ஒரு ஸ்டாண்டர்ட் லைஃப்பை வாழ்வதற்கு எனக்கு எக்ஸ்ட்ரா பணம் தேவைப்படுதுன்னு கேட்குறாங்க. ஆனால் கோர்ட்டு ஆர்டர் போட்டிருக்கிறது ஆறாயிரம் ரூபா. அப்போ ரெண்டு பேரும் அதீதமாக இன்கம்மை வந்து இந்த இன்ட்ரீம் பெட்டிஷனில் காட்டியிருக்கிறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பை தான் நான் சொன்னேன், மணிஷ் ஜெயின் வெர்சஸ் அகான்ஷா ஜெயின் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினஞ்சு எஸ்சிசி எண்ணூற்றி ஒன்று. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் இன்ட்ரீம் maintenance ஆர்டர் போடுவதற்கு முன்பாக இருதரப்பு ஸ்டேட்டஸையும் பார்த்து ஆர்டர் போடுங்க. அதே சமயம் மனைவி வேலை பார்க்குறா, படிச்சிருக்கிறா அப்படிங்கிற காரணத்தின் அடிப்படையில் கணவர் பராமரிப்பு கொடுக்க வேண்டிய அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இந்த தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்துக்கிட்டு என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, மனைவி வேலை பார்க்கா, அவள் மாதம் இருபத்தேழாயிரரூவா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கா, அவள் படிச்சிருக்கா, இந்த காரணத்திற்காக கணவர் வந்து maintenance கொடுக்காம இருக்க முடியாது. கணவர் வீட்டில் இந்த மனைவி எப்படி வசதியுடன் வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி தற்போது வாழ்வதற்கு அவங்களுக்கு ரைட்ஸ் உண்டு. பராமரிப்பு தொகை கொடுக்க வேண்டியது கணவனுடைய கடமை. ட்ரையல் கோர்ட் வந்து ரூபாய் ஆறாயிரம் தான் போட்டிருக்காங்க. அதனால் அந்த தொகையை எதிர்த்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கணவர் கூறுவதை வந்து ஏற்க முடியாதுன்னு சொல்லி இந்த கணவர் தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த அப்பீலை வந்து டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டாங்க. இப்போ இந்த வழக்கில் பாருங்கள், மனைவி தற்காலிக பணியாளராக வேலை பார்த்துட்டு வர்றாங்க. எங்கே வேலை பார்த்துட்டு வர்றாங்க? லீகல் எய்டு ஆஃபீஸில். இந்த லீகல் எய்டு ஆஃபீஸில் கான்ட்ராக்ட் அடிப்படையில் இந்த லா கிராஜுவேட்டை வேலைக்கு அமர்த்துறவர்களுக்கு எப்படி வந்து சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு கவர்மெண்ட் வந்து ஃபண்டு அலாட் பண்ணணும். அந்த ஃபண்டு அலாட் பண்ண சமயத்தில் தான் அவங்க கொடுப்பாங்க. பெர்ஃபெக்டாக மாதம் மாதம் வந்து கொடுத்துட முடியாது. அப்போ கோர்ட்டு வந்து இவங்க வந்து லா கிராஜுவேட்டு தற்காலிகமாக பணி புரிந்துட்டு வர்றாங்க, மாதம் இருபத்தேழாயிரரூபா சம்பாதிச்சிட்டு வர்றாங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த மனைவி கணவர் வீட்டில் வாசம் வாழும் பொழுது எப்படி வசதியாக வாழ்ந்திருப்பாங்க? இந்த கணவர் ஏற்கனவே பில்டிங் ப்ரொமோட்ரு, அவர் வந்து ஃபைனான்சியரு, அப்புறம் நல்ல வசதியாக தான் வாழ்ந்திருப்பாங்க. அப்போ அந்த ஸ்டாண்டர்ட் லைஃப்பை அந்த மனைவி வாங்கினோம்னா கணவர் பணம் கொடுத்து தான் ஆகணும். மனைவி வேலை பார்க்குறா, நன்றாக படித்திருக்கிறா அப்படிங்கிற காரணத்திற்காக பராமரிப்பு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கணவர் வந்து தப்பி விட முடியாது. மனைவியை பராமரிக்க வேண்டியது கணவருடைய பொறுப்பு அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இப்போ இது தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் இருந்து அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? இப்போ மனைவி படிச்சிருக்கிறா, மனைவி வந்து சம்பாதிக்கிறா அப்படிங்கிறதுக்காக பராமரிப்பு கொடுக்க மாட்டேன், தொகை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கணவர் சொல்ல முடியாது. ஏன்னா அது அவருடைய தார்மீக கடமைன்னு சொல்லிடுறாங்க. கணவர் எப்படி வாழ்கிறாரோ அதே போல் ஈக்குவலாக வாழ்வதற்கு மனைவிக்கு ரைட்ஸ் உண்டு அப்படின்னு இந்த தீர்ப்பில் சொல்லிடுறாங்க. அப்போது நாம் வாதாடுற வழக்கில் நாம் மனைவிக்கு அப்பீராக இருந்து இப்போ ஒருவேளை இன்ட்ரி maintenance போடும்போது கணவர் வந்து என் மனைவி மனைவி வந்து வேலை பார்க்குறா, படிச்சிருக்கிறா அப்படிங்கிற ஒரு வார்த்தை எடுத்தால் நம்ம அந்த ஜட்ஜ்மெண்ட் எடுத்து கொடுத்து, ஏங்க படிச்சிருந்தாலும் சரி, நான் வேலை பார்த்துட்டு வந்தாலும் சரி, கணவர் வீ கண ஈக்குவலாக வாழ்வதற்கு எனக்கு ரைட்ஸ் இருக்குது, அதனால எனக்கு இன்ட்ரி maintenance வந்து தந்தே ஆகணும்னு சொல்லி நம்ம வாதாடுவதற்கு இந்த தீர்ப்பை பயன்படுத்திக்கலாம். இப்போது மனைவி வந்து நல்லா படிச்சிருக்கிறாங்க, ஹை குவாலிஃபிகேஷன் இருக்குது, அவங்க முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிரும். ஆனால் அவங்க வந்து வேலை தேடாமல் கணவர்கிட்ட இருந்து பணம் வாங்குவது வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் சும்மாவே இருக்கிறாங்க. இப்படின்னா இது போன்ற பிரச்சனைகளில் நாம் maintenance கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வாதாடுவதற்கு ஏதாவது ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தா அதற்கும் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. நான் அதையும் நோட் பண்ணி வச்சுருக்கிறேன். குறிப்பாக மம்தா ஜெய்ஸ்வால் வெர்சஸ் ராஜேஷ் ஜெய்ஸ்வால், அப்படிங்கிற ஒரு வழக்கு. ரூபாலி குப்தா வெர்சஸ் ராஜத் குப்தா அப்படிங்கிற ஒரு வழக்கு. அப்புறம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டெல்லி ஹைகோர்ட்டு மேகா கேத்ரபால் வெர்சஸ் ராஜ் ராஜ் கபூர் அப்படிங்கிற இந்த மூணு வழக்குலையுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனை சம்பாதிக்கும் திறனுடைய வெல் எஜுகேட்டட் உடைய ஒரு மனைவி வீட்டில் சோம்பேறியாக இருந்து கொண்டு எந்த வேலைக்கும் முயற்சி பண்ணாமல் கணவர்கிட்ட இருந்து maintenance கேட்க முடியாது, கணவரை ஒரு பணம் கொடுக்கும் இயந்திரமாக பயன்படுத்த முடியாது அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இது நான் சொல்கிறது எல்லாமே எதுலன்னா சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த ஹிந்து மேரேஜ் ஆர்டிக்கிளில் வருது. இதே domesticviolence ஆக்ட்லன்னா அதுக்கும் ஒரு தீர்ப்பு நான் பார்த்தேன், டூ தௌசண்ட் டுவெல்லில் கொடுத்துருக்காங்க. டாமரீத் கவுர் வெர்சஸ் இண்டிமெட் ஜுகார் அண்ட் அனதர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஃபோர் டெல்லி இரநூத்தி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு வழக்கில். இந்த வழக்கில் மனைவி என்ன செய்கிறாங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, கணவன் மனைவி சேர்ந்து வாழ்கிறாங்க. இவங்களுக்குள்ள பிரச்சனை வருது, ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வேலையை மனைவி ராஜினாமா பண்ணிடுறாங்க. ராஜினாமா பண்ணிட்டு கணவர்கிட்ட maintenance கேட்குறாங்க. இப்போ ஹைகோர்ட்டு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த வேலையை நீ வேண்டுமென்றே ராஜினாமா பண்ணிவிட்டு கணவர்கிட்ட maintenance கேட்க, அப்போ maintenance கொடுக்க முடியாது. நீ ஒருவேளை கணவர்கிட்ட maintenance கேட்கணும்னா உன்னை வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி உன்னை வேலையை விட்டு ராஜினாமா செய்ய வச்சுட்டாங்க அப்படிங்கிறத நீ நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி நிரூபித்தாதான் தான் உனக்கு maintenance கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ பொதுவாக இந்த maintenance சம்மந்தப்பட்ட வழக்குகளில் மனைவி படித்திருக்கிறாள், மனைவி வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள், மனைவிக்கு இன்கம் வருது, மனைவி அவர்களுடைய இன்கம் அஃபிடவிட்டில் உண்மைகளை மறைச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நிரூபிச்சிங்க அப்படிங்கன்னா நீங்கள் maintenance கொடுக்க வேண்டியதில்லை. அதே சமயத்தில் நீங்கள் நல்ல வசதியாக இருந்து மனைவி சும்மா சொற்ப சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நீதிமன்றத்தில் கணவருக்கு ஈக்குவலாக ஒரு ஸ்டாண்டர்ட் லைஃப் வாழ்வதற்கு தேவையான பராமரிப்பு தொகையை கணவர்கிட்டிருந்து பெறலாம். முக்கியமாக இன்னைக்குரிய தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, ம மனைவி தற்காலிகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க, மாதம் இருபத்தேழாயிரம் ரூபா சம்பாதிச்சிக்கிட்டு இருந்தாலும் கணவருக்கு ஈக்குவலாக அவர் வாழ்வதற்கு கணவன்கிட்டருந்து பராமரிப்பு தொகை கேட்கலாம். மனைவி படித்திருக்கிறாள், மனைவி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, மனைவி மாத வருமானம் பெற்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதை காரணம் காட்டி கணவர் வந்து மனைவிக்கு maintenance கொடுக்கும் பொறுப்பிலிருந்து தப்ப முடியாது அப்படின்னு தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.